எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC பகுதியில் நேற்று பார்த்த அறிவியல் பகுதியில் உள்ள வினாவிடையை வந்து தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பருப்பொருள்களில் உள்ள பகுதி பொருள்கள் பல்வேறு வகையான முறைகளில் தூய்மைப்படுகின்றன. நீர்ம காற்றை எந்த விளைவால் இயற்பியல் முறைக்கு உட்படுத்தி பிரிக்க முடியும் அப்படின்னா வடித்தல் முறையில். பருப்பொருள்களில் உள்ள பகுதி பொருள்கள் பல்வேறு வகையான முறைகளில் தூய்மைப்படுகின்றன. நீர்ம காற்றை எந்த விளைவால் இயற்பியல் முறைக்கு உட்படுத்தி பிரிக்க முடியும் அப்படின்னா வடித்தல் முறையில். வரையறுக்கப்படாத வடிவத்தை பெறாத குறிப்பிடத்தக்க கன அளவுடைய பருப்பொருள் இருந்தால் நீர்மம். வரையறுக்கப்படாத வடிவத்தை பெறாத குறிப்பிடத்தக்க கன அளவுடைய பருப்பொருள் வந்து நீர்மம். குறிப்பிடத்தக்க நிறையுடைய ஆனால் குறிப்பிட்ட கன அளவு இல்லாத பருப்பொருள் வந்து வாயு. குறிப்பிடத்தக்க நிறையுடைய ஆனால் குறிப்பிட்ட கன அளவு இல்லாத பருப்பொருள் வந்து வாயு. மூலக்கூறுகளுக்கு இடையே குறைந்த இடைவெளியை பெற்றுள்ள பருப்பொருள் எது அப்படின்னா வாயு. மூலக்கூறுகளுக்கு இடையே குறைந்த இடைவெளியை பெற்றுள்ள பருப்பொருள் வந்து வாயு. நீர் ஒரு நிறமற்ற மணமற்ற சுவையற்ற வாயு பொருளாகும். நீர் ஒரு நிறமற்ற மணமற்ற சுவையற்ற வாயு பொருளாகும். ஒரு பொருளின் தூய்மை தன்மை எந்த பண்புகளை கொண்டு அறியப்படுகிறது? இயற்பியல், வேதியியல். ஒரு பொருளின் தூய்மைத்தன்மையை எந்த பண்புகளை கொண்டு அறியப்படுகிறதுனா இயற்பியல் மற்றும் வேதியியல். அடுத்து ஜிங்க் ரசக்கலவை, அதாவது திண்மத்தில் நீர்மம் எப்படி இருக்குன்னா ஜிங்க் ப்ளஸ் பாதரசம். அடுத்து கடல் நீர் ஒரு நீர்மத்தில் திண்மம். கடல் நீர் ஒரு நீர்மத்தில் திண்மம். சோடா பானங்கள் ஒரு வாயுவில் வாயு. சோடா பானங்கள் வந்து ஒரு வாயுவில் வாயு. ஆல்கஹால் ப்ளஸ் நீர் வந்து நீர்மத்தில் நீர்மம். ஆல்கஹால் ப்ளஸ் நீர் வந்து நீர்மத்தில் நீர்மம். பித்தளை Cu plus Zn உலோக கலவை திண்மத்தில் நீர்மம். பித்தளை வந்து உலோக கலவை Cu plus Zn திண்மத்தில் நீர்மம். வெண்கலம் ஒரு உலோக கலவை. வெண்கலம் ஒரு உலோக கலவை. நீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் நிறை விகிதம் வந்து 1:8. நீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் நிறை விகிதம் வந்து 1:8. நீர்ம காற்றின் கொதிநிலை வந்து 196 டிகிரி செல்சியஸ் முதல் 186 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். நீர்ம காற்றின் கொதிநிலை எவ்வளவு அப்படின்னா 196 டிகிரி செல்சியஸ் முதல் 186 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும்.
சுவாசித்தலின் போது வெளியிடும் காற்றில் ஆக்சிஜன் அளவு வந்து குறைவு. சுவாசித்தலின் போது வெளிவிடும் காற்றில் ஆக்சிஜன் அளவு வந்து என்னன்னா குறைவு. அடுத்து நீர்மங்களை விட வாயு வந்து அதிக அளவு விரிவடைகிறது. நீர்மங்களை விட வாயு அதிக அளவு விரிவடைகிறது. இரும்பு தாளுடன் கலந்த சல்ஃபரை பிரிக்கும் முறையின் பெயர் வந்து காந்த பிரிப்பு. இரும்பு தாளுடன் கலந்த சல்ஃபரை பிரிக்கும் முறையின் பெயர் வந்து காந்த பிரிப்பு. நீர் ஒரு ஈரணு சேர்மமாகும். நீர் ஒரு ஈரணு சேர்மமாகும். வேதி வினைகளின் மூலம் பகுக்கப்படாத பொருள் வந்து தனிமம். வேதி வினைகளின் மூலம் பகுக்கப்படாத பொருள் வந்து தனிமம். அடுத்து நீர்மத்தின் அடர்த்தி திண்மங்களின் அடர்த்தியை விட குறைவு. நீர்மத்தின் அடர்த்தி திண்மங்களின் அடர்த்தியை விட குறைவு. வளிமண்டல காற்றில் உள்ள சதவீதம் வந்து 75.50. வளிமண்டல காற்றிலுள்ள சதவீதம் வந்து 75.50%. அடுத்து அயோடின் மணல் கலந்த கலவையை பிரித்தெடுக்கும் முறைக்கு பெயர் வந்து பதங்கமாதல். அயோடின் மணல் கலந்த கலவை பிரித்தெடுக்கும் முறையின் பெயர் வந்து பதங்கமாதல். ஆல்கஹால் பென்சின் கலவையை பிரித்தெடுக்கும் முறை வந்து பின்னவாழை வடித்தல். ஆல்கஹால் பென்சின் கலவையை பிரித்தெடுக்கும் முறையின் பெயர் வந்து பின்னவாழை வடித்தல். ஒன்றுடன் ஒன்று கலவாத நீர்மங்களை பிரித்தெடுக்கும் முறை பிரிபுனல். ஒன்றுடன் ஒன்று கலவாத நீர்மங்களை பிரித்தெடுக்கும் முறை வந்து பிரிபுனல். திண்ம ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு உலோக கலவைகள். திண்ம ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு உலோக கலவைகள். நீர்ம ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு நீர் கலந்த ஆல்கஹால். நீர்ம ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு நீர் கலந்த ஆல்கஹால். வாயு ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு வந்து காற்று. வாயு ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு காற்று. இன்னொரு முறை நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ரிவிஷன் ஒரு வாட்டி பார்த்துடலாம். நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. இது உங்களோட ரிவிஷன் பர்பஸ் கண்டிப்பாக உதவும் நம்புகிறேன். பருப்பொருள்களில் பகுதி பொருள்கள் பல்வேறு வகையான முறைகளில் தூய்மைப்படுகின்றன. நீர்மக்காற்றை எந்த விளைவால் இயற்பியல் முறைக்கு உட்படுத்தி பிரிக்க முடியும் அப்படின்னா வடித்தல் முறையில். வரையறுக்கப்படாத வடிவத்தை பெறாத குறிப்பிடத்தக்க கனவளவுடைய பருப்பொருள் வந்து நீர்மம். அடுத்து குறிப்பிடத்தக்க நிறையுடைய ஆனால் குறிப்பிட்ட கன அளவு இல்லாத பருப்பொருள் வாயு. அடுத்து மூலக்கூறுகளுக்கிடையே குறைந்த இடைவெளியை பெற்றுள்ள பருப்பொருள் வாயு. அடுத்து நீர் ஒரு நிறமற்ற மணமற்ற சுவையற்ற வாய்ப்பொருள். ஒரு பொருளின் தூய்மைத்தன்மை எந்த பண்புகளை கொண்டு அறியப்படுகிறதுனா இயற்பியல் மற்றும் வேதியியல். ஜிங்க் ரசக்கலவை வந்து ஜிங்க் ப்ளஸ் பாதரசம், அதாவது திண்மத்தில் நீர்மம். கடல் நீர் ஒரு நீர்மத்தில் திண்மம். சோடா பானங்கள் ஒரு வாயுவில் வாயு. ஆல்கஹால் ப்ளஸ் நீர் வந்து நீர்மத்தில் நீர்மம். பித்தளை Cu plus Zn உலோக கலவை, அதாவது திண்மத்தில் நீர்மம். வெண்கலம் ஒரு உலோக கலவை. நீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் நிறைவீதம் வந்து 1:8. நீர்ம காற்றின் கொதிநிலை 196 டிகிரி செல்சியஸ் முதல் 186 டிகிரி செல்சியஸ் வரை. சுவாசித்தலின் போது வெளியிடும் காற்றில் ஆக்சிஜன் அளவு குறைவு. நீர்மங்களை விட வாயு வந்து அதிக அளவு விரிவடைகிறது. இரும்புத்தாளுடன் கலந்த சல்பரை பிரிக்கும் முறையின் பெயர் வந்து காந்த பிரிப்பு. நீர் ஒரு ஈரணு சேர்மமாகும். வேதிவினைகளின் மூலம் பகுக்கப்படா பொருள் வந்து தனிமம். நீர்மத்தின் அடர்த்தி திண்மங்களின் அடர்த்தியை விட குறைவு. வளிமண்டல காற்றிலுள்ள சதவீதம் வந்து 75.50%. அயோடின் மணல் கலந்த கலவையை பிரித்தெடுக்கும் முறைக்கு பெயர் பதங்கமாதல். ஆல்கஹால் பென்சின் கலவையை பிரித்தெடுக்கும் முறை வந்து பின்னவாழை வடித்தல். ஒன்றுடன் ஒன்று கலவாத நீர்மங்களை பிரித்தெடுக்கும் முறை பிரிபுணல். திண்ம ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு உலோக கலவைகள். நீர்ம ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு நீர் கலந்த ஆல்கஹால். வாயு ஒருபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டு காற்று. நம்ம வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இந்த அறிவியல் பகுதியும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக அறிவியல் பகுதியில் உள்ள வினாவிடை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். தமிழ் பகுதியும் பார்க்கலாம். நாளை சந்திப்போம். நன்றி.